ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி mudakathan keerai dosa எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முடக்கத்தாங்கீரைக்கு தேவையான பொருட்கள்: mudakathan keerai, இட்லி ரைஸ், வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு முடக்கத்தாங்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். ஒரு கட்டு கீரைக்கு நான் 1/2 கிலோ ரைஸ், இட்லி ரைஸ் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா கீரையை நல்லா வந்து காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கிரைண்டரில் வந்து அரைப்படாது. மிக்சியில் வந்து ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் மாவோடு போட்டு ஆட்டி எடுக்கலாம். இது 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு, வாஷ் பண்ண ஊற வச்ச பிறகு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் திக்காக இருக்கும். நீங்கள் வாட்டரை ஆட் பண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் வரும் தோசை ஊற்றுறதுக்கு. இல்லைன்னா ஏன்னா முடக்கத்தாங்கீரையும் ஒரு மாதிரி கொல கொழப்பான இது தன்மை, வெந்தயமும் ஒரு கொல கொழப்பான தன்மையாக இருக்கும். அதனால் ஊற்ற வராது. தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா வரும். முடக்கத்தாங்கீரையில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அது நேம்லேயே இருக்குது, முடக்கு அற்றான். இது வந்து முடக்கத்தாங்கீரையை வந்து நம்ம ரசமும் வச்சு சாப்பிட்லாம். தோசை இது மாதிரி வாரத்தில் 2 நாள் இல்லை மந்த்லி டுவைஸ் இது மாதிரி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. தோசை ஊற்றின பிறகு ஓரங்களில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு மேலே வந்து நல்லா வந்து மாவு வேகணும். இது மாதிரி வேகணும். வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து திருப்பி போடணுமே. இல்லைன்னா மாவு வந்து கொல கொல ஒரு மாதிரி இருக்கும், தோசை வேகாத மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து பூண்டு மிளகாய் பொடி. மிளகாய் நல்லா வறுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு பூண்டு உப்பு சேர்த்து, பச்சை பூண்டு தான், உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா பூண்டு மிளகா பொடி ரெடி. இது வந்து வாட்டரை ஆட் பண்ணக்கூடாது. இந்த முடக்கத்தான் தோசைக்கு இந்த பூண்டு மிளகாய் பொடி தான் பொருத்தமான சைடிஷ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.